வாப்பா.
இப்ப அந்த தீமேடை
ஏ விடலாமா? விடுப்பா விடுப்பா, ஏ விடுப்பா விடுப்பா விடுப்பா, விடு விடு, ஏ விடுப்பா, விடுங்க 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 விடுங்க,
இப்ப அந்த தீமேடைக்கு பின்னாடி ஒருத்தர் ஒருத்தர் அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்குப்பா. ஏன்னா இங்க கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் அலோவ் பண்ணுங்க, சரிங்களா?
விடுப்பா விடுப்பா, ஏ பொறுமா பொறுமா, விடு.
இப்ப அந்த தீமேடையில இறங்குறவங்களுக்கு யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க அவங்கள.
வா வா வா, ஏ ஓரமா ஓரமா, விடு விடு விடு,
அவங்க நிதானமா இறங்கிடுவாங்க. நீங்க நீ சத்தம் போடுறதுலேயே அவங்க இதுவாயிடுவாங்கப்பா.
விடுப்பா,
கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பாட்டு நிதானமா இறங்கிடுவாங்க.
வாப்பா வாப்பா வாப்பா, விடு விடு
இப்ப அந்த தீமேடை அருகில யாருமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க ஃப்ரீயா இறங்கட்டும்.
விடு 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 விடு. ஏ பொறுமையா பொறுமையா,
இப்பதான்ப்பா சொன்னோம், அந்த காப்பு கட்டினவங்களாம் வந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போங்கப்பா. 3 நாள் விரதம் இருக்கிறீங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் உங்களால பொறுமையா இருக்க முடியாதா?
பார்த்து ஜெய பார்த்து, ஏ பொறுமாப்பா பொறுமாப்பா,
3 நாள் பொறுமையா இருந்தவங்களுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறுமையா இருக்க முடியாதா? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் இறங்குங்க, யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
பார்த்துப்பா உமாபதி பார்த்து.
அஞ்சு அஞ்சு பேரா போங்க சார்.
கோவிந்தா பாடுப்பா, கோவிந்தா பாடு. ஓம் சக்தி.
இப்ப யாருமே அவசரப்பட்டு போகாதீங்க. அஞ்சு அஞ்சு பேர், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்.
பொறுமை பொறுமை பொறுமை.
இன்னும் அரை மணி நேரத்துல எல்லாமே முடிஞ்சிடும்.
தம்பி நிக்காதப்பா.
இப்ப அந்த காப்பு கட்டினவங்க தயவு செய்து தள்ளிட்டு தள்ளிட்டு போகாதீங்க, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போங்க
ஏ வாப்பா, அருமை அருமை, வாப்பா வாப்பா வாப்பா, கையில வச்சுக்கப்பா. கோவிந்தா சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி நன்றி. வாப்பா வாப்பா, பொறுமை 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 பொறுமை. ஏ சொல்ல பொறுமையா அனுப்பு, சொல்ல பொறுமையா அனுப்பு, பொறுமையா அனுப்பு. அருமை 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 அருமை. அனுப்பு அனுப்பு அனுப்பு.
சார். இந்த தீமேடைக்கு அருகில மத்தவங்க யாரும் வேஸ்டா நிக்க வேண்டாம் சார்.
ஏ நெருப்ப கழுவிடா.
அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இடம் விடுங்க, அவங்க ஃப்ரீயா இறங்கட்டும் சார். அந்த இடத்துல அவங்க தீ மிதிக்கிறவங்களுக்கு மட்டும் வழி விடுங்க சார். அஞ்சு அஞ்சு பேரா போங்க சார், யாரும் அவசரப்பட வேணாம். 3 நாள் காப்பு கட்டிட்டு விரதம் இருக்கிறீங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் உங்களால பொறுமையா இருக்க முடியாதா?
அருமை அருமை அருமை.
சார், இந்த தீ மொழி பகுதியில மத்தவங்க யாருமே நிக்காதீங்க.
ஏய், புடி புடி புடி.
அவங்கள ஃப்ரீயா உள்ள இறங்க சொல்லுங்க.
ஏய், கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
தயவு செய்து அவங்களுக்கு ஃப்ரீயா இடத்த விடுங்க.
அனுப்பாத அனுப்பாத. ஏய்
அப்பா பா, அஞ்சு அஞ்சு பேரா போங்கப்பா. ஏன்பா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க? இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாமே கிளியர் ஆயிடுமா. எதுக்கு அவசரப்படுறீங்கன்னே தெரியல. உங்களுக்காக நெருப்பு நிறைய இருக்கு, யாரும் அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த தீக்குழியில இறங்குறவங்க அவங்க மட்டும் போங்க சார். அவங்க ஃபேமிலி ஆள்லாம் கூப்பிட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
ஏய், அனுப்பு
தயவு செய்து காப்பு கட்டினவங்க மட்டும் அந்த தீக்குழியில இறங்குங்க. கூட இருக்க ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிடுறீங்க, அவங்க குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வராங்க, எல்லாருக்கும் கஷ்டம் ஆகுது.
அனுப்பு. கோவிந்தா சொல்லியா? கோவிந்தா யார் வழியில வர மாட்டேங்க. மாரியத்தால கூப்பிடு. மாரியம்மனை அழைங்க. கோவிந்தம் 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 என்று அழைப்பா. பொறுமா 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 வா. ஏ வாப்பா வாப்பா. அனுப்பு அனுப்பு அனுப்பு
அம்மா, இந்த பஜார் தெரு வழியா தயவு செய்து பக்த கோடிகள் யாரும் வர வேண்டாமா.
அனுப்பு அனுப்பு.
காப்பு கட்டினவங்க வர்றதுக்கு தான் இந்த வழி கொடுத்துருக்காங்க.
அனுப்புப்பா அனுப்புப்பா
தயவு செய்து இந்த பஜார் தெரு வழியா அந்த பக்த கோடிகள் யாரும் வர வேண்டாம். காப்பு கட்டினவங்க மட்டும் வரட்டுமா?
அனுப்புப்பா. கோவிந்தம் கோவிந்தம். ஓம் சக்தி ஓம் சக்தி. வாப்பா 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 வாப்பா. அருமை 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 அருமை.
தம்பி டேய் டேய் தம்பி எங்கடா போறீங்க? டேய் எங்கடா போறீங்க?
பொறுமை பொறுமை பொறுமை. ஏ புடி புடி. கோவிந்தம் கோவிந்தம். ஏ கத்தாதீங்கப்பா. வாங்கப்பா வாங்கப்பா. அனுப்பு அனுப்பு. பார்த்து பொறுமை பொறுமை. அனுப்பு. வாடா தம்பி, தம்பி தள்ளுடா. வாடா வாடா வாடா. ஏ நிறுத்து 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 நிறுத்து.
அஞ்சு அஞ்சு பேரா போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
ஏப்பா விடலாமா?
எல்லாம் ஒரு 10 பேர் தான் இருக்காங்க, யாரும் அவசரப்பட வேண்டாம்.
ஏப்பா
அஞ்சு அஞ்சு பேரா போங்க சார். இந்த தீக்குழியில இறங்குனவங்களாம் தயவு செய்து வெளியில வந்துருங்க சார். பக்கத்துல இருந்து யார்ட்டையும் பேசிட்டு இருக்க வேண்டாம் சார்.
ஏய் என்ன சொல்றப்பா நீ? ஏ அருமை அருமை அருமை. பொறுமை பொறுமை பொறுமை. ஏப்பா நெருப்பு கலை போறியாப்பா? ஏ இருப்பா. ஏ விடாதப்பா இருப்பா.
ஏ அந்த பக்கம் பாரு, நெருப்ப கலக்கி விடு,
அந்த சாமி ஊர்வலம் நிக்குதுல்ல, அங்க எல்லாம் பாருங்க, அந்த கம்பு மேல ஏறி நிக்கிறீங்க.
நெருப்ப கலக்கி விடு.
இவ்வளவு பேர் ஏறி நின்னா அது வெயிட் தாங்காம உடைச்சிட்டு விழுந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து அந்த சாரத்து மேல இருக்க பசங்க எல்லாருமே இறங்குங்க. அங்க இருக்க காவல்துறை வந்து அந்த கட்டை மேல நிக்கிற பசங்க எல்லாம் இறக்கி விடுங்க கொஞ்சம் ப்ளீஸ். அந்த ஃபயர் சர்வீஸ் இருக்காங்க, அந்த கட்டை மேல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் இறக்கி விட சொல்லுங்க. இப்ப அவங்க ஏரியால இருக்க ஃபங்க்ஷன்ப்பா, எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளவு நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த சாரத்து மேல அந்த டிவி கேமரா ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாம் இறங்குங்க கொஞ்சம்.
ஏ அந்த கல்லு மேல பாருப்பா. ஏ பணம் பணம் தள்ளுப்பா, அந்த கல்லு மேல இருக்கிறத. ஏ புடி புடி புடி, அனுப்பு அனுப்பு அனுப்பு. ஒவ்வொருவரா வாங்க, ஒவ்வொருவரா வாங்க. வாப்பா வாப்பா, அடுத்தது வா, அடுத்தது வா, வாப்பா, அடுத்தது வா, அடுத்தது வா. கோவிந்தா கோவிந்தா சொல்லு. கோவிந்தோ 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 கோவிந்தோ. அனுப்பு அனுப்பு அனுப்பு.
இருப்பா இருப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்க? என்ன ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு பாதையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா வரும்.
அனுப்புப்பா, அடுத்தது அனுப்பு அனுப்பு.
இப்ப அந்த அலகு குத்தியவங்க வந்தாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க.
ஏய் அனுப்பிடுப்பா அனுப்பிடுப்பா.
இந்த அலகு குத்துனவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க.
அனுப்பு அனுப்பு, சொல்ல அனுப்பு
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. இந்த அலகு குத்துனவங்க வராங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க.
அனுப்பு அனுப்பு அனுப்பு. ஏ அனுப்புப்பா,
இப்ப இந்த அலகு குத்துனவங்க வரும்போது சைட்ல ரெண்டு சைட்ல யாருமே நிக்காதீங்க.
போவா போ.
அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க அவங்க.
ஏ அனுப்புப்பா, ஏ அனுப்புப்பா, ஏப்பா அனுப்புப்பா.
இப்ப இந்த அலகு குத்துனவங்க வரும்போது இந்த தீ மேடைக்கு அருகில யாருமே நிக்க வேண்டாம்ப்பா.
ஏ அனுப்பு அனுப்பு
அவங்க பெரிய அலகு குத்திட்டு வராங்க, அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. தயவு செய்து ரெண்டு பக்கம் ஃப்ரீயா வழி விடுங்க.
அனுப்புப்பா, அனுப்பு அனுப்பு. ஏ அனுப்பிடு அனுப்பிடு. கூண்டை இல்லை இல்லை இல்லை, பொறுமையா இரு, அவசரப்படாத.
தயவு செய்து நெருப்பு மேடைக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க ஓரமா வந்துடுங்க. கூண்டு போட்டவங்க இப்ப வராங்க. ஏ பார்த்த பார்த்த பொறுமை வாப்பா, அனுப்பு அனுப்பு
அந்த தீ மேடைக்கு ஏற்ற மாதிரி நிற்கிற பப்ளிக் எல்லாம் கொஞ்சம் ஓரம் போங்க.
அனுப்பு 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 அனுப்பு
ஏன்னா அந்த அலகு குத்துனவங்க நெருப்பு மேடையில இறங்கிட்டு அது வழியா தான் வருவாங்க.
அனுப்பு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது.
ஏ அருமை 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 அருமை. அப்படியே அப்படியே
அந்த அலகு குத்தியவங்க வராங்க, அவங்க தீ மேடையில இறங்கிட்டு உங்க சைட்ல தான் வருவாங்க. இந்த தீ மேடைக்கு ஆப்போசிட்ல நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் விலகி போங்க.
போங்க போங்க.
அந்த அலகு குத்துனவங்க வராங்க.
ஏ பொறுமை.
இந்த தேருக்கு முன்னாடி நிக்கிறவங்களாம் கொஞ்சம் வழி, ஏன்னா அந்த அலகு குத்துனவங்க வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம போகணும்.
ஏய் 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 அப்படி ஏய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, தள்ளி வாங்கப்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
தயவு செய்து அலகு குத்துனவங்க வரும்போது அவங்களுக்கு இடையூறு இல்லாம வழியை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
ஏய் நிறுத்துப்பா கொஞ்சம் பொறுமை சாமி.
ரெண்டு சைடும் ஃப்ரீயா விடுங்க.
ஐயா ஐயா இரு, ஒரு ஒருத்தரா போல, ஒரு ஒருத்தரா போல, ஒன்னும் அவசரம் இல்லை. ஏன் அவசரப்படுற?
அந்த எதிரில் இருக்கவங்க, அந்த சாமிக்கு எதிரில் இருக்கவங்க கொஞ்சம் ஓரம் போங்க. அந்த சாமிக்கு எதிரில் இருக்கவங்க கொஞ்சம் ஓரம் போப்பா.
ஏய் ஏய் வழி விடுப்பா. ஏய் ஏய் கொஞ்சம் பாக்குறவங்க வழி விடுப்பா.
சார் இப்போ இது வழியா தான் அந்த அலகு குத்துனவங்க இது வழியா தான் வர போறாங்க.
ஏய் நிர்வாகிகள் கொஞ்சம்ப்பா, கொஞ்சம் வாப்பா. ஏய் பொறுமை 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 ஐயா.
அதனால ரெண்டு சைடும் ஃப்ரீயா விடுங்க
ஏய் விடுப்பா விடுப்பா, ஐயா பார்த்து பாருவா. அனுப்பு அனுப்புப்பா அனுப்புப்பா அனுப்பு. ஏய் வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு.
சார். இந்த அளவு அவங்களுக்கு அவங்க ஏப்பா ஏப்பா சுத்தாம சுத்தாம நேரா வாப்பா, சுத்தாம வா. உங்களை சுத்தி பப்ளிக் நிக்கிறாங்க.
ஏய் சுத்தாத சுத்தாத.
இந்த அலகு குத்துனவங்க, இந்த அலகு குத்துனவங்க யாருமே சுத்த வேணாங்க. அலகு குத்துனவங்க எல்லாம் சுத்தாம நேரா மேடையில மட்டும் இறங்கணும். ஏன்னா உங்களை சுத்தி பப்ளிக் நிக்கிறாங்க. இந்த அலகு குத்திக்கிட்டு வரவங்க எதுவுமே சுத்தக்கூடாது, நேரா இறங்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களை சுத்தி பப்ளிக் நின்றுட்டு இருக்காங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது.
நான் விடு. ஏய் விடுப்பா.
பா சுத்தாம நேரா இறங்கணும்ப்பா.
ஏய் விடுப்பா, நீ விடுப்பா விடுப்பா, அவன் பார்த்துப்பா, விடுப்பா விடுப்பா, நீ பிடிக்காதப்பா, நீ விடுப்பா, நீ அதை பார்த்துக்கிறாங்க, பார்த்துப்பா. நீ விடுப்பா, நீ விடுப்பா.
அந்த அலகு குத்திட்டு வரவங்க பொறுமையா தீ மேட்டில் இறங்கணும். எதுவுமே சுத்த வேண்டாம்ப்பா. தம்பி தம்பி இப்பதான்ப்பா சொன்னோம். அந்த அலகு குத்துனவங்க சுத்த வேணாம்னு உங்களுக்கு 1000 தடவை சொல்லியிருக்கோம்.
சார், இதுக்கு தான் சொல்றோம், அந்த அளவு குத்துனவங்க சுத்தாம நேரம் நிதானமா தீமேடையில இறங்குங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது. இப்ப நீங்க 3 நாளா இவ்வளவு சிறப்பா ஃபங்க்ஷன் பண்றீங்க, இந்த கடைசி நேரத்துல எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. சார், இந்த 5 நாள் உங்க ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பா நடந்தது. இதுல எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு எச்சரிக்கை கொடுக்குறோம். இந்த வேட் போட்டுட்டு வரவங்க யாருமே சுத்த வேணாம் சார்.
ஏய், ஓரத்தில் யாரும் நிக்காதீங்க. அழகு போட்டு பெரிய அழகு போட்டு வராங்க. யாராவது அசம்பாவிதம் ஆகும், தயவு செய்து உள்ள போங்க. போ போ போ. ஏய், குழந்தைய பிடிப்பா, குழந்தைய பிடி. ஏய், இருப்பா இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. ஏய், அனுப்பு அனுப்புப்பா, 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 அனுப்பு.
அப்பா, அந்த தீமேடையில ஓடாம நிதானமா நடந்து போங்கப்பா.
ஏய், குழந்தைய தோல் மேல வைங்க, குழந்தைய தோல் மேல போடுப்பா.
இந்த குழந்தைய வச்சு தீமேடையில இறங்குறோம், நிதானமா இறங்குங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானமா இறங்குங்க
பொறுமை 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 கோவிந்தம்.
சார். அதே மாதிரி இந்த பால்கனியில நாங்க பல தடவை எச்சரிக்கை கொடுத்துட்டோம், யாருமே கேட்கல.
அனுப்பு
குழந்தைங்க தான் வச்சுட்டு எட்டி பாக்குறீங்க, அதை வெயிட் தாங்காது.
அனுப்பு அனுப்பு.
அந்த லேப்ட் சின்ன லேப்டு.
வாப்பா வாப்பா, நீ வாப்பா.
தயவு செய்து அம்மா, அந்த தீ மேடையில வந்து யாரும் எதையும் தூக்கி போடாதீங்கம்மா. நெருப்பு மெரிக்கிறவங்களுக்கு காலில் ப்ராப்ளம் ஆகும், யாரும் எதையும் தூக்கி போடாதீங்க.
கூண்டு அனுப்பு, கூண்டு அனுப்பு, கூண்டு அனுப்பு. ஏ அனுப்பு அனுப்புப்பா. ஏய் சசி, ரெண்டாவது வாட்டி போகிற பாரு.
இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தீ மேடையில இறங்குறவங்கலாம் ஓடாம நிதானமா நடந்து போங்க. ஏன்னா இந்த மேடு பள்ளம்லாம் இருக்குது. இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தீ மேடையில இறங்குறவங்க நிதானமா நடந்து போங்க, ஓட வேண்டாம்.
கூண்டு அனுப்பு. ஏ அருமை அருமை அருமை. ஏய் புடியா புடியா புடியா, ஓடாரு பாரு. ஏய் தம்பி பார்த்து வாப்பா, பொறுமையா பொறுமையா வா.
காப்பு கட்டிய குழந்தை வச்சிருக்கவங்க நிதானமா போங்க.
ஏய் வலுவிடு.
புடி புடி புடி. அனுப்பு அனுப்பு, அடுத்தது அனுப்பு, அடுத்தது அனுப்புப்பா. அருமை அருமை. ஏய் வாப்பா, மூன்று பேர் வாப்பா.
அம்மா, அந்த வேலை எடுத்துட்டு வர பக்தர் வந்து சுத்தாம நேரா இறங்குங்கப்பா, சுத்த வேண்டாம்ப்பா.
ஏய் சுத்தாத. அருமை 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 அருமை.
ஓகே, சுத்தாம இறங்கின பக்த கோடிக்கு நன்றி.
வா, அருமைப்பா. வாப்பா வாப்பா, பொறுமையா வாப்பா, பொறுமையா வா. வாப்பா, அனுப்புப்பா, அனுப்பு. ஏய் தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்.
இந்த தீ மேடையில யாரும் பக்த கோடிக்கு அந்த பூவை அந்த எலுமிச்சம்பழம்லாம் தூக்கி போடாதீங்க ப்ளீஸ். பூல இறங்குறவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. இவ்வளவு நாள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு இந்த ஃபங்க்ஷன்ல, எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது.
ஏய் வாப்பா, ஏய் வாங்கப்பா வாங்கப்பா.
தயவு செய்து அவருக்கு வழி விடுங்க.
அனுப்பு. ஏய் அனுப்புப்பா. வாப்பா வாப்பா, அப்படியே வாப்பா. பார்த்து பார்த்து அருமையா வா. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வாப்பா தம்பி, வாப்பா. ஏய் உள்ள வாப்பா, வெளியே வாப்பா.
அப்பா, அந்த நிதானமா இறங்குங்க, நிதானமா இறங்க, ஓட வேண்டாம்.
ஏய் தண்ணி கேன் வாங்கிக்கோங்கப்பா, சாய்வங்களுக்கு தயவு கூர்ந்து. ஏ வாப்பா, ஏ அவர் அனுப்பு. ஏ திரும்பிக்காதப்பா.
பொறுமா பொறுமா. அடுத்த வாப்பா, அடுத்த அழகு வா, அடுத்த அழகு வாப்பா. வா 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 வா. ஏ அப்படியே நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா, அப்படியே அப்படியே நிறுத்துப்பா. ஏ பிடிப்பா பிடிப்பா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. புடி புடி. அம்மா வழி விடுமா, போன வழி விடு.
அம்மா, அந்த அலகு குத்திட்டு வரவங்களை யாரும் அவங்க சுத்தி நிக்காதீங்கம்மா. அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. அவங்க வெயிட்டு வச்சுக்கிட்டு அலகு குத்திட்டு வராங்க.
இருப்பா, ஏ கொஞ்சம் அப்படியே இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
அம்மா, அந்த ரோப்புக்கு அந்த அந்த கயிறுக்கு அந்த பக்கமா போங்கம்மா. நீங்க ஏம்மா இது வழியா வரீங்க? அதுக்குதான் இந்த பக்கம் உள்ள வராதீங்கன்னு சொல்றோம். எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்ல?
கோவிந்தா கோவிந்தா. அருமை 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 அருமை. ஏப்பா வாப்பா, அவர் பொறுமை இரு இரு இருப்பா இருப்பா. அவர் வெளியே வந்துட்டோம், கொஞ்சம் வெளியே வந்துட்டோம். ஏ இருப்பா, ஏ அனுப்புப்பா, வெளியே வரட்டுப்பா, வெளியே வரட்டுப்பா.
இருப்பா, நிதானமா வரட்டும். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, நிதானமா வரட்டும், அவசரப்பட வேண்டாம். ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, நிதானமா வாங்க. நீங்க 5 நாளா சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த திருவிழாவை. கடைசி நேரத்துல எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது.
தீயணைப்புத்துறை
அதனால நிதானமா வாங்க.
தயார் நிலையில இருக்கும்படி உங்களை பணிவன்புடன் ஆலய நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. தீயணைப்புத்துறை தயார் நிலையிலே உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது ஆலய நிர்வாகம். பொறுமை கோவிந்தம். அருமை அருமை அருமை. ஏ பொறுமைப்பா, ஏ வலிக்காதப்பா.
இப்ப அந்த அலகு குத்திட்டு வரவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவர் சுத்தாம உள்ள இறங்குங்க.
கதிரு கதிரு இறங்குங்கடா.
அந்த அலகு குத்துனவரை சுத்த வேண்டாம், நிதானமா தீக்குழியில இறங்க சொல்லுங்க.
ஏ பொறுமை பொறுமை. ஏ யாரும் நிக்காதப்பா, கொஞ்சம் வழி விடு, நல்லா காப்புடு. ஏ நல்லா காப்புடு, கேப்ப விடு, கேப்ப விடு.
இப்ப அந்த அலகு குத்துனவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க.
ஏ பார்த்து முடியுங்க.
நிதானமா நிதானமா இறங்குங்க. அந்த சைட்ல கொஞ்சம் தூக்கி பிடிங்கப்பா,
ஏ விடுப்பா விடுப்பா விடுப்பா.
சைட்ல தூக்கி பிடிங்க, நிதானமா இறங்குங்க.
கதிரு கதிர் விடு.
தம்பி உடுப்பா உடுப்பா உடுப்பா. கோவிந்தம் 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 கோவிந்தம். தீயணைப்புத்துறை, தீயணைப்புத்துறை
சார், இந்த தீ மேடைக்கு எதிராக யாருமே பப்ளிக் யாருமே வரக்கூடாது.
வாருங்கள். எல்லாம் முடிஞ்சிச்சு. யாரும் வராது, யாரும் வராது,
நம்ம காவல்துறையை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பப்ளிக் அப்படியே பின்னாடி தள்ளுங்க சார்.
யாரும் வராதீங்கப்பா, உள்ள வராதே, உள்ள ஓரப்போ ஓரப்போ.
இந்த காவல்துறை வந்து எல்லாருமே அந்த பப்ளிக் எல்லாருமே பின்னாடி போங்க. யாருமே இந்த தீ மேடை எதிரில் வரக்கூடாது.
தம்பி தீயணைப்புத்துறை உள்ள வாங்க.
தீ மேடைக்கு பக்கத்துல யாருமே வரக்கூடாது. தயவு செய்து பப்ளிக் எல்லாம் நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க சார்.
ஃபயர் இன்ஜின்,
தயவு செய்து யாருமே உள்ள வரக்கூடாது. எல்லாம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போ.
ஃபயர் இன்ஜின் உள்ள வா, ஃபயர் இன்ஜின் உள்ள வா.
யாருமே இந்த தீ மேடை எதிரில் வரக்கூடாது. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. பப்ளிக் யாருமே உள்ள தயவு செய்து இந்த தீ மேடைக்கு அருகில யாருமே வரக்கூடாது.
சுரேஷ் அவர்கள் நமக்கு தண்ணி தருகிறார்.
எல்லாரும் வெளியில போங்க. இந்த 6 நாள் இந்த திருவிழா வந்து
தீயணைப்புத்துறை வரட்டும், யாரும் உள்ள வர. அருமையாக மிக மகிழ்ச்சியாக மாரியம்மன் குளிர்ந்து விட்டார்.
சார், இந்த மேடையை விட்டு கொஞ்சம் எல்லாரும் வெளியில வந்துருங்க சார்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் மாரியம்மன் மகிழ்ச்சியாக மாரியாக பெய்து அனைவரையும் 96ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மிக மிக விமர்சையாக மிக பாருங்கள் வண்ண வண்ண வான வேடிக்கையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த தீ மேடையை விட்டு எல்லாரும் கொஞ்சம் வெளியில வந்துருங்க.
எந்த ஒரு மாரியம்மன் எந்த ஒரு இதுவும் காட்டாம எல்லாம் சக்தி வடிவமாக சக்தி வடிவமாக.
இறைவன் அருளாலும் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை பொதுமக்கள் உங்கள் அனைவராலும் இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
தீமிதி திருவிழா இனிதே நடைபெற்றது.
இது பொதுமக்களுக்கு மிக திருப்தியாக இருக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த விழாக்குழு சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும் தீயணைப்பு துறைக்கும் காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கும் இந்த நிர்வாக சார்பாக நாங்கள் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். தீயணைப்பு துறையினருக்கும் நிர்வாகத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 96ஆம் ஆண்டு திருவிழா இனிதே நடைபெற்றது. இந்த திருவிழாவுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இரவும் பகலுமாக நமக்கு காவல்துறை சிறப்பாக பணிபுரிந்து தண்ணீர் வீசியிருக்கிறார்கள். தீயணைப்பு துறையினர் அனைவரும் விலகி நிற்கவும்.
இந்த நடைமேடையிலிருந்து தீயணைப்பு மேடையிலிருந்து அனைவரும் விலகிச் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
தண்ணீர் வீசியிருக்கவும். தீயணைப்பு மேடையில் தண்ணீர் வீசியிருக்கிறார்கள்.
இப்பொழுது தீயணைப்பு துறையினரால் தண்ணி பீச்சு அடிக்கப்படுகிறது.
அனைவரும் விலகி நிற்கவும்.
தங்கள் மீது படாமல் இருப்பதற்காக தள்ளி நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தீயணைப்பு மேடையில் தண்ணீர் வீசி அடிப்பதால் அனைவரும் விலகி நிற்கவும்.
தீயணைப்பு மேடையில் தண்ணீர் பீசியிருப்பதால் அனைவரும் விலகி நிற்கவும். தீயணைப்பு மேடையில் தண்ணீர் பீசியிருப்பதால் அனைவரும் தள்ளி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 96ஆம் ஆண்டு திருவிழா நெருப்பு திருவிழா இனிதே நடைபெற்றது. அனைவருக்கும் அனைத்து பக்த கோடிகள் விருகவாழ், Nesapakkam மற்றும் அனைத்து ஊர்களில் சுற்றி இருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் இரவும் பகலுமாக எங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு காவல்துறையினர் அவர்களுக்கு இந்த நிர்வாக குழுவின் சார்பாக மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். தீயணைப்பு துறையினர் அவர்களுக்கு எங்கள் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தண்ணீர் வீசுகிறார்கள், கொஞ்சம் பொது பக்த கோடிகள் விலகி நிற்கவும். பக்த கோடிகள் விலகி நிற்கவும். தண்ணீர் வீசுகிறார்கள், பக்த கோடிகள் விலகி நிற்க. நெருப்பு குழி அருகே தண்ணீர் வீசுகிறார்கள். 96ஆம் ஆண்டு திருவிழா இனிதே நடைபெற்றது.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஹலோ, தண்ணீர் வீசுகிறார்கள், கொஞ்சம் தள்ளி நிற்கவும்.
தீயணைப்புத்துறைக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தயவு கூர்ந்து அவர்களுக்கு நீங்கள்
96ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளம் நன்றி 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 நன்றி.
உள்ளங்களுக்கும் நன்றி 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 என்று ஆலய நிர்வாகம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அதோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு இரவும் பகலுமாக காவல்துறையின் ஒத்துழைப்பு நடத்தி இந்த திருவிழாவை நடத்தி கொடுத்த காவல்துறையினருக்கு இந்த விருகை ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தீயணைப்பு துறையினர், தீயணைப்பு அனைத்து தீயணைப்பு துறையினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் விருகம்பாக்கம் Nesapakkam எங்களை எல்லாம் ஊக்குவிக்கும் ஆலய முன்னாள் நிர்வாகிகள் எல்லாம் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றும் இந்த திருவிழா நடைபெறுவதற்கு இரவும் பகலுமாக பாடுபட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இரவும் பகலுமாக பாடுபட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை.